ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இந்த காலை வேளையிலையும் இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தை என்ற தலைப்புல உங்களை சந்திக்க தேவன் பாராட்டின கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறேன். இந்த காலை வேளையில கூட ஒரு வாலிபர்களுக்கு ஒரு மோட்டிவேஷனா, ஒரு எனர்ஜியா, தங்களுடைய வாழ்க்கையில தோய்ந்து போயிருக்கிற நிலைமையில இருந்தீங்கன்னா, குறிப்பாக கிறிஸ்தவ வாலிபர்களுக்கு, கிறிஸ்தவ வாலிப பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது பவுல் இப்படியாக ஒரு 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 மோட்டிவேஷனை தராரு, ஒரு நல்ல வார்த்தையை தராரு. தீமோத்தேயுவுக்கு வாசிக்கலாம். ரெண்டு தீமோத்தேயுவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனம். இது நிமித்தமாக நான் உன்மேல் என் கைகளை வைத்ததினாலே உனக்கு உண்டான தேவ வார்த்தை நீ அனல் மூட்டி எழுப்பி உனக்கு நினைப்பூட்டுகிறேன். பவுல் அவருடைய தீமோத்தேயுனுடைய வாழ்க்கையில ஏற்படுகிற ஒரு தோய்வை பார்க்கிறாரு. ஏனென்றால் அது ஒரு வாலிப பிரயாணம். அந்த வாலிப பிரயாணத்துல அவன் ரொம்ப சோர்ந்து போகிறத, அவனுடைய வாழ்க்கையில அவன் ஊழியத்தினால, வேலையினால, பல காரியங்களால அவன் படுற காரியங்கள் சோர்ந்து போகிற நிலைய பவுல் ஏற்கனவே சொல்லப்பட்ட அந்த தேவ வார்த்தையை அவனுக்காக நினைப்பூட்டுகிறார். என்ன சொல்றாரு? நான் உனக்கு சொன்ன அந்த தேவ வார்த்தை. இன்றைக்கு அருமையான வாலிப பிள்ளைகளே, உங்களுக்கு ஆண்டவர் கொடுத்துக்கப்பட்ட வார்த்தை, ஆண்டவருடைய ஊழியக்காரராக இருக்கிறவங்க உங்களுக்கு ஒரு வார்த்தையை கொடுத்திருப்பாங்க வேதாகமத்திலிருந்து. அந்த வார்த்தையை நீங்க அனல் மூட்டி எழுப்புனீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நிச்சயமாக சக்சஸ் அடைய முடியும். அதனாலதான் இந்த உலகத்துல ஒரு ஞானியாக அறிவாளியா இருந்த அப்துல் கலாம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, நீங்கள் கனவு காணணும். எதை குறித்து? உங்களை டிஸ்டர்ப் பண்ணுகிறதான காரியம், உங்களுக்குரிய ஒரு தரிசனம், உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றக்குரிய காரியத்தை நீங்க சிந்திச்சுக்கிட்டே இருங்க, நீங்க அதை கனவு காண்டுகிட்டே இருங்க, உங்களுடைய எல்லையை நீங்க பெரிதாக்கலாம், உங்களுடைய வாழ்க்கையில நீங்க முன்னேறலான்ட்டு. அது போலதான் பவுல் சொல்றாரு, தீமோத்தேயுவே, உன் மேல நான் கை வைக்கும் பொழுது உனக்கு உண்டான அந்த தேவ வார்த்தையை நீ அனல் மூட்டி எழுப்பு, அப்பொழுது உனக்கு அது பலனா இருக்கும்னு சொல்லி நான் நினைப்பூட்டுகிறேன்னு. இந்த காலை வேளையில நீங்களும் ஆண்டவராகிய தேவன், ஆண்டவராகிய தேவ மனிதர்கள், தேவ மனுஷ ஆண்டவருடைய ஆண்டவரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட தேவ மனுஷருடைய வார்த்தையை அது உங்களுக்குள்ளாக அனல் மூட்டி எழுப்பும்படியாய் நான் விருப்பப்படுகிறேன். ஜெபிக்கலாமா? கிருபையும் இரக்கமும் மகா பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இந்த காலை வேளையில இதை பார்க்கிற வாலிப தம்பி, வாலிப தங்கை, வாலிப பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் நீங்க கொடுத்திருக்கிற அந்த வார்த்தை ஆண்டவரே அனலாய் கிரியை செய்யும்படியாக. ஏன்னா வேதம் சொல்லுகிறது, ஒன்று அனலாயிரு அல்லது குளிராயிரு, இல்லை என்றால் நான் வாந்தி பண்ணி போடுவேன்னு சொல்லப்பட்டிருக்கிறது போல, அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை இல்லாம அனலாய் எழும்பி பிரகாசிக்கிற ஒரு வாலிபர் கூட்டமாக நீர் எழுப்பும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். அந்த வார்த்தையை நீங்கள் மறுபடியும் நாங்கள் நினைப்பூட்டுகிறோம், நீரும் நினைப்பூட்டும். இந்த காலை வேளையில் அவர்களுக்கு ஒரு புதிய உற்சாகம் கொடுக்கும்படியாக, புதிய பலன் கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.